வணக்கம். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம், திருச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12 பாவங்கள் என்னென்ன அப்படின்னு. 12 ராசிகள் இருக்குது. அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாவமாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எதுக்காக அப்படின்னா, எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எப்படிங்கிறத சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி குரு வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. சித்தர் சிவபிரகாசம் சுவாமிகள் போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தின் நிலம்பிறை போலும் மெயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை குந்தியில் வைத்தடி போட்டுகின்றேனே. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி. ஓம் சரவணபவாய நமக. 12 ராசிகள் பற்றி பார்த்துருக்கோம். அதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். இப்போ வந்து அதை என்ன மாதிரி பாவங்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். 12 பாவங்கள் அப்படின்னு. முதல்ல வந்து லக்னம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான், அதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுங்கிறத தீர்மானிக்கிறது. எல்லாரும் அவங்கவுங்க ராசி சொல்லுவாங்க, நட்சத்திரம் சொல்லுவாங்க. ஆனால் லக்னம்ங்கிறது யாருக்குமே தெரியறதில்ல. ஸோ லக்னம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எல்லாருமே ஒவ்வொருத்தரும் 12 லக்னங்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு லக்னத்தில் பிறந்திருப்போம். அதை வச்சு தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து எப்படி போகும் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். லக்னம் முதல் பாவம் வந்து லக்னமாக எடுத்துக்கிறோம். ரெண்டாவது பாவம் குடும்பம், வருமானம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். மூணாவது பாவம் பார்த்திங்கன்னா சகோதரன், முயற்சி அப்படின்னு எடுத்துக்கிறோம். நாலாவது பாவம் அம்மா, சொத்துக்கள் அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். அஞ்சாவது பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம், குழந்தைகள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஆறாவது பாவம் எதிரி, கடன், நோய், வேலை, உழைப்பு அந்த மாதிரி எடுத்துக்கிறோம். ஏழாவது பாவம் மனைவி, தொழிலில் இருக்கிற கூட்டாளிகள் அவங்கள வந்து எடுத்துக்கிறோம். எட்டாவது ஆயுள், நம்ம எவ்வளோ நாளைக்கு இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஆயுள், அதிர்ஷ்டம் அந்த மாதிரி விஷயங்களை எடுத்துக்கிறோம். ஒன்பதாவது வந்து பாக்கியஸ்தானம், அதாவது நிதிஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதுதான் தந்தைக்குண்டான இடம்.
அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். 10வது தொழில் ஸ்தானம். எல்லாருமே வந்து தொழில் அப்படின்னா உடனே 10வது இடத்த பார்ப்பாங்க. அந்த லக்னத்துக்கு 10வது இடத்த பார்க்கணும். அது வந்து தொழில் ஸ்தானம். 11வது ஸ்தானம் வந்து மூத்த சகோதரன், லாபம், அதிர்ஷ்டம், வெற்றி இந்த மாதிரி சொல்லலாம். 12வது ஸ்தானம் வந்து பார்த்திங்கன்னா விரயம், மோட்சம், தூக்கம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா லக்னம் பார்ப்பாங்க. அதுக்கு நிறைய ஃபார்முலா இருக்குது. லக்னத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் 1 5 9 திரிகோணம் அந்த மாதிரி இதெல்லாம் பார்ப்பாங்க. இந்த 6 8 12 இந்த மாதிரி இதில் வந்து கிரகங்கள் வந்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. ஸோ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து பொதுவான தகவல்கள். ஏன்னா இந்த பொதுவான தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டால் நமக்கு என்ன திசை நடக்குது, நமக்கு நடக்கக்கூடிய திசை என்ன மாதிரி நமக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம், நம்மளே தெரிஞ்சுக்கலாம். அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. இந்த விஷயங்கள் அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே இது நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.